Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
நீங்கள் பதவியேற்று மூன்றாண்டு காலம் ஆச்சு. மூன்று ஆண்டு கால காலத்திலே அதை பற்றி நீங்கள் ஆய்வு செய்யவில்லையா? ஈசா வந்து உங்களுடைய பர்மிஷன் பெற்றுதான் அந்த இடங்களை எல்லாம் பிடித்தாரா?
இப்போதைக்கு யானை வழித்தடங்களை பத்தி முழு அறிவு இல்லை.
ஈஷாலெல்லாம் வந்து ஃபுல் யானை வழித்தடங்களை மறைச்சு வச்சிருக்காங்க.
இதை நீங்க வெட்டு தீர்மானம் போதும், நீங்க பதில் சொல்லுங்க, நேரம் இல்லை.
இது ரெண்டு மூணு முறை ஊட்டி இல்ல இல்ல
காட்டுப்பன்றிகளை பத்தி பேசிட்டு இருக்கோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் காட்டுப்பன்றிகள் மற்றும் இதர வன உயிரினங்கள் பயிர் சேதம் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு உரிய உரிய வழிமுறைகள் ஆராய்வதற்கு விவசாய பிரதிநிதிகள் உள்ளடக்கிய சிறப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இக்குழுவானது கலந்து ஆலோசித்து காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்துவதற்கு கேரள அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கை குறித்து கள ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மூணு எல்லைகள் தூரத்தை கருத்தில் கொண்டு மூணு மண்டலங்களாக அடையாளம் காணப்படும். அதாவது மூணு ஜோனாக, zone A, zone B, zone C என்று. ஜோன் ஏ அதாவது மண்டலம் ஆ, காப்பு காட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவு வரை. ஜோன் பி காப்பு காட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்கு மேல் ஐந்து கிலோமீட்டர் வரை. மண்டலம் இ ஜோன் சி காப்பு காட்டிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு மேல் என்று வகைப்படுத்தி அதற்கேற்றாற்போல் சில நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் நம் மாநில சூழலுக்கு ஏற்ப வனப்பகுதியில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு வெளியே நடமாடும் மற்றும் தங்கி பயிர் சேதங்களை ஏற்படுத்தும் பன்றிகளை வனத்துறையின் மூலம் வேட்டையாட பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதன்படி காட்டு பன்றிகள் பிரச்சனை உள்ள கிராமங்கள் வனவர் அல்லது வனக்காப்பாளர், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அந்தந்த பகுதி வார்டு மெம்பர் ஆகிய மூன்று நபர்களை கொண்ட குழு அமைக்கப்படும். இந்த குழு விளைநிலத்தில் காட்டுப்பன்றிகளை வேட்டையாடுவதன் அவசியத்தை உறுதி செய்யும். அந்த குழு அளிக்கும் பரிந்துரையை ஏற்று மாவட்ட வன அலுவலர் காட்டுப்பன்றிகளை வேட்டையாடுவதற்கு அனுமதி வழங்குவார்.
ஹசன் மௌலானா என்ன சொல்லுங்க, என்ன பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்?
தலைவர் அவர்களே, யானை வழித்தடங்களை பத்தி ஐயா பேசினாரு. பல பல யானை வழித்தடங்கள் வந்து இப்ப மறைக்கப்பட்டு கட்டடங்கள் கட்டுறாங்க. ரோடு போட்டோன்னே அந்த இடத்துல வந்து எலிஃபண்ட் கிராசிங்னு போடுறதில்ல. இது போக வந்து கோயம்புத்தூர்ல வந்து இப்போ அந்த இது நடத்தும் போது அங்க யானை அந்த ஈஷாலெல்லாம் வந்து ஃபுல் யானை வழித்தடங்களை மறைச்சு வச்சிருக்காங்க.
இல்ல, இதை நீங்க வெட்டு தீர்மானம் வெட்டு தீர்மானம் இல்லைன்னா கோரிக்கைகள் கொடுத்துருக்கலாம்.
இது ரெண்டு மூணு முறை ஊட்டி இல்ல இல்ல இது இல்ல இல்ல பேரவைத் தலைவர் அவர்களே,
அமைச்சர் பதில் சொல்லும் போது நேரம் இல்லை எல்லாருக்கும். இது அமைச்சர் பதில் சொல்லுவாங்க, அமைச்சர் பதில் சொல்லுங்க.
இல்ல இருங்க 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 மா உறுப்பினர்கள் ஒரு சார், அதாவது இல்ல ஓகே, யானை வழித்தடங்களை பத்தி இன்னும் முழு அறிவு எல்லாருக்கும் கிடையாது, ஆஃப் நாலேஜ் தான் இருக்கு.
அமைச்சர் பதில் சொல்லுங்க. நீங்க நீங்க கண்டினியூ பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க
அதை ஃபர்ஸ்ட் ஒன்று தெரிஞ்சுங்க. ஏன்னா இல்ல இல்ல நான் சொல்ல வாட்ஸ்அப்பு இல்ல வா, அதுக்காக தான் இந்த க இதெல்லாம் வந்து தெளிவுபடுத்தணுங்கிற எண்ணத்துல தான் நான் இதை வந்து மானியத்துல பேசுறேன்.
பிளீஸ். உட்காருங்க.
அதனால எல்லாருக்குமே வந்து இப்போதைக்கு யானை வழித்தடங்களை பத்தி முழு அறிவு இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இதுக்கெல்லாம் இப்ப இந்த ஸ்டேஜில் இருக்கு. இதை வந்து அடுத்த கட்டத்துல மக்கள் குறை கேட்டு அப்புறம் தான் வெளியிடப்படும், அப்பதான் சமர்ப்பிக்கப்படும்.
கண்டினியூ பண்ண நீங்க அங்குள்ள மாவட்ட
இதற்கு நம்ம முதலமைச்சர் தலைமையில குழு அமைக்கப்பட்டு அதெல்லாம் யானை எலிஃபென்ட் எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு ரொம்ப தீவிரமா ஸ்டடி பண்ணதுக்கு அப்புறம் மக்களோட குறை கேட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த முடிவுகள் எடுக்கப்படும். அதனால அவசரப்பட்டு எந்த கருத்துக்கும் சொல்ல வேணாம்.
முன்னவர் அவர்கள்,
உறுப்பினர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டால் நீங்கள் அவர் புரிஞ்சிக்கல, இவர் பண்ண இல்லை. யானைகள் வழித்தடங்கள் என்பதை பற்றி சொன்னீங்க. ஆனால் பத்திரிகைகளில் நிறைய செய்திகள் வந்திருக்கு. அரசுக்கு ரிசர்வ் ஃபாரஸ்ட் இடங்களை எல்லாம் தானாக பிடித்து கொண்டு பில்டிங் கட்டி கொண்டு யானை போக்குவரத்தை எல்லாம் தடுத்து இருக்கிறார்கள் என்று ஈஷா அவர் சொல்றார். ஈசா வந்து உங்களுடைய பர்மிஷன் பெற்றுதான் அந்த இடங்களை எல்லாம் பிடித்தாரா? யானை வழித்தடத்தை மறித்திருக்கிறார் சொல்கிறார், உண்மையா? அவர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல கை வச்சிருக்காரா இல்லையா? அதுக்கு நேரடியாக பதில் கேட்கிறார். அவ்வளவுதான்.
மாண்புமிகு அமைச்சர்கள்,
இல்ல அதாவது இப்ப ஜென்ரலா யானை வழித்தடம் ஐயா அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. ஜென்ரலா யானை வழித்தடங்களை பத்தி தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் இது இந்த முயற்சி. ஏன்னா ஈஷா ஈஷா வந்து ஈஷா வந்து
நீங்க உட்கார்ந்துட்டு யாரும் பேச விடாது. அமைச்சர் பதில் சொல்றாங்க. அவை முன்னவர் கேள்வி கேட்டிருக்காங்க.
ஈஷா ஈஷாவது வந்து முழுமையா அதுக்கான என்னென்ன விவரங்களை தெரிந்த பிறகு நான் சொல்ல முடியும். ஏன்னா அதை நான் இப்ப தெரியாம அரைகுறையா நான் சொல்லக்கூடாது. அதை ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் அதுல என்னென்ன அவங்க ஏதாச்சும் விதிமீறல்கள் பண்ணியிருக்காங்களா, இல்ல அதுக்கு உரிமையான தேவையான பெர்மிஷன் வாங்கியிருக்காங்களா பார்த்துட்டு அதுக்கான விளக்கங்களை நான் கொடுக்கறேன்.
இல்ல, அவை முன்னவருடைய அந்த கோரிக்கையை நீங்க மனதில் வச்சு ஆய்வு செய்து பதில் சொல்லுங்க.
ஆய்வு செய்து நான் பதில் சொல்றேன்.
நீங்கள் பதவியேற்று மூன்றாண்டு காலம் ஆச்சு. மூன்று ஆண்டு கால காலத்திலே அதை பற்றி நீங்கள் ஆய்வு செய்யவில்லையா அப்படி கேட்கிறார் அவர்.
போதும் போதும், நீங்க பதில் சொல்லுங்க, நேரம் இல்லை. தயவு செய்து
அதன்படி அடுத்த அல்ல
ஒன்னும் பாயிண்ட் ஆஃப் ஆர்டருக்கு கேள்வியே எழலையே. நீங்க பதில் சொல்லுங்க.
அதன்படி தலைவர் அதன்படி காட்டு பன்றிகளை பத்தி பேசிட்டு இருக்கோம். காட்டு பன்றிகளை பத்தி பேசிடலாம். காட்டு பன்றிகள் பிரச்சனை உள்ள கிராமங்கள் வனவர் அல்லது வனக்காப்பலர், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அந்தந்த பகுதி வார்டு மெம்பர் ஆகிய மூன்று நபரை கொண்ட குழு அமைக்கப்படும். இந்த குழு விளைநிலத்தில் காட்டு பன்றிகளை வேட்டையாடுவது அவசியத்தை உறுதி செய்யும். அந்த குழு அளிக்கும் பரிந்துரையை ஏற்று மாவட்ட அலுவலர் காட்டு பன்றிகளை வேட்டையாடுவதற்கு அனுமதி வழங்குவார்.
வேட்டைக்கான வழிமுறைகளின்படி அப்பகுதியை சேர்ந்த வனவர் அல்லது வனக்காப்பாளர் காட்டுப்பன்றியை குழுவின் முன்னிலையில் வேட்டையாடுவார். வேட்டையாடப்பட்ட காட்டுப்பன்றியை விவசாய கழிவுகளை கொண்டு எரித்து சாம்பலாக்கவோ அல்லது ரசாயனங்கள் பயன்படுத்தி அதை புதைக்கவோ வனத்துறையால் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அது மட்டுமில்லாமல் ஒரு சில நிபந்தனைகளுக்கும் விதிக்கப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு வன ஆக்கிரமிப்பு பகுதியில் காட்டுப்பன்றியை சுட அனுமதி இல்லை. அதாவது ஜோன் ஏ ஜோன் பி இல் ஐந்து கிலோமீட்டருக்குள் வேட்டையாட அனுமதி இல்லை.
கொஞ்சம் மாண்புமிகு அமைச்சர் முக்கியமான பதில் சொல்றாங்க. காட்டுப்பன்றி பாதிப்புக்குள்ளதுக்கு தயவு செய்து கவனிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சினை பன்றிகளையும் குட்டிகளையும் பாலூட்டும் பன்றிகளையும் வேட்டையாட அனுமதி இல்லை. காட்டுப்பன்றி வேட்டை மற்றும் அதனை அப்புறப்படுத்தும் நிகழ்வுகள் அனைத்தும் காணொலி பதிவு செய்யப்படும். இந்த நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தும் பட்சத்தில் விளைநிலங்களை காட்டுப்பன்றிகளால் ஏற்படும் பாதிப்புகள் குறிப்பிடத்தக்க அளவுக்கு குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வனப்பகுதியில் சாலைகள் வேண்டியும் மிக முக்கியமானது, கொஞ்சம் சட்டமன்ற உறுப்பினர் கவனிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நல்ல நிறைய க வெட்டு தீர்மானங்கள் இந்த சாலைகளை ஒட்டி நிறைய வெட்டு தீர்மானங்களும் நிறைய கோரிக்கைகள் வந்துள்ள வந்திருக்கு. அதனால இதை பத்தி தெளிவுபடுத்தணுங்கிற முயற்சியில அடிப்படை கட்டுமானங்கள் வேண்டியும், உதாரணமாக பள்ளி வகுப்பறைகள் வனப்பகுதிகள் அமைந்துள்ள கோயில்களில் சில வசதிகள் கோரியும் பல்வேறு கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. வனத்துறையிடம் அனுமதி பெறுவதில் காலதாமதம் ஆகிறது என சட்டமன்ற உறுப்பினர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். அதே போல பல்வேறு சந்தேகங்களும் அவர்களுக்கு எழுகிறது. அதனை தெளிவுபடுத்தும் விதமாக சில விளக்கங்களை தெரிவிக்க விரும்புகிறேன். வனத்துறையை பொறுத்தவரை வனப்பகுதியில் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கு வழங்கப்படும் அனுமதி மாநில அரசின் பரிந்துரையோடு ஒன்றிய அரசின் வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தெரிவித்துள்ள வழிகாட்டுதலின்படி வழங்கப்படுகிறது. வனச்சாலைகளை பொறுத்தவரை வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அமலுக்கு வருவதற்கு முன்பு காப்பு காடுகள் குறித்து அறிவிக்கையிலோ, அதாவது ஆர் எஃப் நோட்டிபிகேஷன்லயோ, வன செயல் திட்டத்திலோ, வனச்சாலை மற்றும் அனு அனுமதிக்கப்பட்ட பாதை பதிவேட்டிலோ, அதாவது ஃபாரஸ்ட் ரோடு ரெஜிஸ்டர், அதுல சாலைகள் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தால் அந்த சாலைகளை சீரமைக்க முதன்மை தலைமை வன பாதுகாவலர் பிசிசிஎஃப் கிட்டேயே நம்ம அனுமதி வாங்கிக்கலாம். அனுமதி பெற்று ஏற்கனவே உள்ள சாலைகள் நீள அகல அளவுகள் மாறாமல் சீரமைத்துக் கொள்ளலாம். வனப்பகுதியில் செல்லும் அத்தகைய சாலையின் தன்மையை மாற்ற வேண்டும் என்றாலோ அது அல்லது அகலப்படுத்த வேண்டும் என்றாலோ ஒன்றிய அரசின் பரிவேஷ் போர்ட்டல் என்றும் இணையதளத்தில் விண்ணப்பித்து ஒன்றிய அரசின் அனுமதி பெற வேண்டும். வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அமலுக்கு வந்த பின்பு வனப்பகுதியில் அமைக்கப்பட்ட சாலைகளை சீரமைக்க வேண்டும் என்றாலோ அல்லது புதிதாக சாலை அமைக்க வேண்டும் என்றாலோ சம்பந்தப்பட்ட பயனாளி, அந்த யூசர் ஏஜென்சி, உதாரணத்துக்கு அந்த தொடர்புடைய துறை ஹெச்ஆர்என்சியா, ஹைவேஸா, டிஆர்டிஏவா யாரா இருந்தாலும் இணையதளத்தில் முறைப்படி விண்ணப்பித்து ஒன்றிய அரசின் அனுமதி பெற்ற பின்பே சாலை பணியை மேற்கொள்ள இயலும். வனப்பகுதியில் வனம் சாராத பணிகள், உதாரணத்துக்கு கட்டுமான பணிகள் மேற்கொள்வதற்கு வன நிலத்தை பயன்படுத்த வேண்டும் என்று தேவை இருப்பின் பர்வேஷ் போர்ட்டல் இணையதளத்தில் அனுமதி பெற்ற பின்பே பணியை மேற்கொள்ள இயலும்.
அந்த பயனாளி, அந்த யூசர் ஏஜென்சி, அந்த டிபார்ட்மெண்ட் விண்ணப்பித்த பிறகு சில முக்கியமான நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். விண்ணப்பதாரர்கள் தங்களின் திட்டங்களுக்கு தேவைப்படும் வன நிலங்களுக்கு ஈடாக இரண்டு மடங்கு மாற்று நிலம் வனத்துறைக்கு வழங்க வேண்டும். அந்த இடம் மரம் வளர்ப்பதற்கு உகந்த இடமாக இருக்க வேண்டும். காம்பன்சேட்டரி அஃபாரஸ்டேஷன் அஃபாரஸ்டேஷன் என்று சொல்லக்கூடிய கேம்பா என்று சொல்லக்கூடிய ஈடுகட்டும் தோட்டம் எழுப்புதல் மற்றும் பராமரிப்பு பணிகளுக்காக வனத்துறை நிர்ணயம் செய்யும் தொகையினை விண்ணப்பதாரர் செலுத்த வேண்டும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.